வணக்கம். நீங்களும் நிலம் வாங்கணும், விற்கணும்னா மேஜிக் ஏக்கர்ஸ் ப்ரமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளவும். எங்களிடம் அனைத்து வகையான சொத்து வகைகளும் உள்ளன. விவசாய நிலங்கள் 5 acre, 10 acre, 50 acre, 100 acre, 500 acre, 1000 acre, 5000 acre நிலங்கள். தோட்டத் தோட்டங்கள்: முந்திரி தோப்பு, மாந்தோப்பு, மாங்காய் தோப்பு, தென்னந்தோப்பு, நெல்லிக்காய் தோப்பு, திராட்சை தோப்பு. மற்ற விவசாயம் சார்ந்தவை. மாட்டுப் பண்ணைகள், டேரி ஃபார்ம், பால் பண்ணைகள், மில்க் ஃபார்ம். சுரங்கம் மற்றும் கனிம நிலங்கள்: செம்மண் குவாரி, கிரானைட் குவாரி, கல் குவாரி, கிரஷர்கள், குவாரிகள். செம்மண் பூமி, வணிக மற்றும் தொழில் நிலங்கள். 400இன் கீழ் 230 110 கிலோவோல்ட் SSEB அமைப்பதற்கு ஏற்ற நிலங்கள். புதிய தொழிற்சாலைக்கு பெரிய நிலங்கள், big lands of new factory. Cement தொழிற்சாலை, சிமெண்ட் ஃபேக்டரி. பெட்ரோல் பங்குகள், பெட்ரோல் பங்க்ஸ். பிற முதலீட்டு சொத்துக்கள்: திருமண மண்டபங்கள், வெட்டிங் ஹால்ஸ். 2, 3 ஸ்டார் மற்றும் 5 ஸ்டார் ஹோட்டல்கள். ஃபார்ம் ஹவுஸ்கள், ஃபார்ம் ஹவுசஸ். மருத்துவக் கல்லூரிகள், மெடிக்கல் காலேஜஸ். பெரிய மருத்துவமனைகள், பிக் ஹாஸ்பிட்டல்ஸ். சினிமா தியேட்டர்கள், சினிமா தியேட்டர்ஸ். ஷாப்பிங் மால்கள், ஷாப்பிங் மால்ஸ். பீச் ரிசார்ட்டுகள், பீச் ரிசார்ட்ஸ். விருந்தினர் இல்லங்கள், கெஸ்ட் ஹவுசஸ். கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ். பொறியியல் கல்லூரிகள், இன்ஜினியரிங் காலேஜஸ். மாநில வாரியம் மற்றும் CBSE பள்ளிகள், State Board and CBSE schools. பிரதான நகரங்களின் மையத்தில் உள்ள பெரிய இடங்கள், big places in centre of main cities. நிலம் விற்கப்படும் மாநிலங்கள்: தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அசாம், பாண்டி, புதுச்சேரி. நாங்கள் மேற்கண்ட சொத்துக்களை வாங்கவும் விற்கவும் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு 9176200500. நன்றி, வணக்கம்.